ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAM வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு thirumana porutham பார்க்கும் பொழுது கவனிக்க வேண்டியவை அப்படிங்கிற தலைப்புல பார்க்க இருக்கின்றோம். இப்ப இதுல ஒரு எடுத்துக்காட்டு JATHAGAM நான் தரேன். நான் நம்ம சேனல்ல வந்து thirumana porutham எப்படி பார்க்கணும், எப்படி பார்க்கக்கூடாது என்பதை பற்றி நிறைய வீடியோ இருக்குது, போய் பாருங்க. இதுல என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்த ஒரு கிளைனுடைய ஜாதகத்தை வந்து நம்ம உதாரண ஜாதகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த JATHAGAM வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு ஜோதிடர் இருபது நாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து இருபது நாளுக்கு அப்புறம் இந்த thirumana porutham சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி திருமணம் பண்ணி வைத்து இன்னைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சொல்லோனா துயரத்தில் இருக்கின்ற ஒரு ஜாதகருடைய JATHAGAM தான் இது. அப்போ திருமண பொருத்தங்கள் நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் கவனமா இருக்கணும், மிகவும் கவனமா இருக்கணும். ஒரு ஆண் ஜாதகத்துல ஒரு பாதகாதிபதி தசை நடக்குது, பெண் ஜாதகத்துல அட்டமாதிபதி தசை நடக்குது, சேர்க்கவே கூடாது. நட்சத்திர பொருத்தங்கள் பத்துக்கு பத்து இருக்குது, சேர்க்கக்கூடாது. லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசியாதிபதி நட்பு கிரகங்களா இருக்குது, எப்படி இருந்தாலும் சரி. ஒரு ஒரு ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒரு பாதகாதிபதியினுடைய தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல அட்டமாதிபதி தசையோ அல்லது ஆறாம் பாவாதிபதியினுடைய தசையோ அல்லது அங்கேயும் பாதகாதிபதி தசை நடக்கும் பொழுது இந்த இரண்டு ஜாதகங்களையும் நிச்சயமாக சேர்க்கக்கூடாது. அந்த பாதகாதிபதி எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்காருன்னு பார்க்கணும். சப்போஸ் ஒரு ஜாதகத்திற்கு பாதகாதிபதி ஏழாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை வகித்திருந்தால் நிச்சயமாக ஏழாம் வீட்டின் வழியாக கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பாதகம் நடந்தே தீரும். அதே மாதிரி அட்டமாதிபதி தசை நடக்கும் பொழுது அந்த அட்டமாதிபதி எந்த வீட்டோடு தொடர்பில் இருக்கிறாரோ அந்த வீடு சார்ந்த வகைகளில் அவர்களுக்கு நிச்சயமாக தொந்தரவுகள் வந்தே தீரும். ஸோ இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, மிகப்பெரிய பிரபலமான ஜோதிடர்கள் தங்களுடைய பணிச்சுமையின் காரணமாக வேக வேகமாக அவசரப்பட்டு JATHAGAM பார்த்து மிகவும் சிறப்பாக இருக்குது, நூறு சதவீதம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க பண்ணிக்கிட்டு இன்னைக்கு திருமணமாகி பத்தாண்டுகள் ஆகுது. ஸோ இரண்டு பேருக்குமே சொல்லோனா துயரங்கள், ரெண்டு பக்கமும் நிறைய டிமெரிட்ஸ் இருக்குது. சரிங்களா? நான் அந்த எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இருபத்தி ஒன்னு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மிட் நைட்டு பன்னிரெண்டு இருபத்தி ஏழுக்கு பிறந்திருக்கிறார். இது வந்து ஆண் JATHAGAM. இருபத்தி ஒன்னு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மிட் நைட்டு இருபத்தி பன்னிரெண்டு இருபத்தி ஏழு. இவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் பிறக்கிறார். கும்ப ராசி, தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறார்.
மறுபடியும் சொல்ற பாருங்க, இருபத்தி ஒன்னு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மிட் நைட்டு பன்னிரெண்டு இருபத்தி ஏழு ஏஎம். நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், கும்பராசி, தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறார். இப்ப இவருடைய கிரக நிலைகள் சொல்றேன் பாருங்களேன். இவருக்கு தனுசு லக்னம், லக்னாதிபதி நீசம் ரெண்டாம் இடத்துல, மூன்றாம் இடத்துல சந்திரன், சந்திரன் நிற்கின்ற சாரம் நீசம் பெற்ற குருவோடைய சாரம். நான்காம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன். புதன் அங்க நீசம், சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று வக்ர நிலையில் இருக்குது. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு இரண்டும் இருக்குது. இரண்டுக்கும் இடையே உள்ள தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டிகிரி வித்தியாசம் இருக்கு. செவ்வாய் ராகுவால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு. ஏழாம் பாவாதிபதி புதன் ஏற்கனவே நீசம் ஆயிட்டாரு சொல்லிட்டேன். பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான், பனிரெண்டில் சனி வக்ரமா இருக்கு. இவருடைய ஜாதகத்துல அடிப்படையே பாருங்களேன். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி பலமா இருக்கணும் எப்பொழுதுமே. ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்ற இந்த திரிகோணாதிபதிகள் எப்போதும் பலமா இருக்கணும். குறிப்பா லக்னம் மிக மிக முக்கியம். ஒருவருடைய சிந்தனை, திறமை, குணம், எண்ண ஓட்டங்கள், மனப்பான்மை, அவருடைய உடல்நல ஆரோக்கியம், சரிங்களா, அவருடைய ஆளுமைத்தன்மை, அதிகாரத்தன்மை, தலைமை பண்பு அத்தனை லக்னம்னு தீர்மானிக்குது. சொல்லிக்கிட்டே இருக்கலாம் லக்னத்தை பத்தி, சரிங்களா. இவருக்கு ஏழாம் இடம் பாருங்களேன், புதன் நீசமா இருக்கு. பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட ஏழாம் இடத்து அதிபதி நீசம் அடையக்கூடாது. நீசமாயிட்டா அங்க திருமணம் காலகட்டங்களில் அந்த தசாபதி நடக்கும் பொழுது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குங்கிறது நல்லா தெரியுது பாருங்க. அப்ப இவர் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு? பூரட்டாதி நட்சத்திரம். நமக்கு தெரியும் பூரட்டாதி குருவோடைய நட்சத்திரங்கள், சரியா. குரு தசை இருப்பு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஏழு மாசம் பன்னெண்டு நாள். அதுக்கப்புறம் சனி தசை பத்தொன்பது வருஷம், பத்தொன்பது அஞ்சு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசுக்கு பிறகு அவருக்கு புதன் மகா திசை ஆரம்பிக்குது, சரிங்களா. குரு தசை முடிஞ்சு சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்குது. நிச்சயமாக பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே நிச்சயமா திருமண காலகட்டங்கள்ல புதன் பகவான் புதனுடைய தசை சந்திச்சே தீரணும். அப்ப கரெக்டா இவர் என்ன பண்றாருன்னா திருமண காலகட்டங்கள்ல கரெக்டா இருபத்தி நாலு இருபத்தி வயசுக்கு பிறகு புதன் தசை வருது. புதன் தசை நமக்கு தெரியும் பதினேழு ஆண்டுகள். தனுசு லக்னத்திற்கு பாதகாதிபதி, கேந்திராதிபதி, மாரகாதிபதி, அவரே திருமணத்துக்கு அதிபதி, திருமணத்துக்கு ஸ்தானாதிபதி புதன். அவர் நீசமா இருக்கிறார். அப்ப புதன் நீசம் பெற்று அந்த புதனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் நீசமாயிடுச்சு, சரிங்களா. சப்போஸ் அந்த புதனுக்கு நீசபங்கம் கிடைச்சிருந்ததுனாலும் கூட ஓரளவு சண்டை சச்சரவோட ஓட்டிப்பாங்க. எப்பொழுதுமே பாதகாதிபதி தசை நடக்கும் பொழுது பாதகாதிபதி தன்னுடைய பாதகத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னா ஐந்து ஒன்பது கூடிய கிரகத்தினுடைய இணைவு தொடர்பு அவருக்கு இருக்கணும். இங்க ஒன்பது கூடிய சூரியனுடைய இணைவு மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி சூரியனுடைய இணைவு புதனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. சூரியன் ஆறு டிகிரி தான் இருக்குது, புதன் இருபத்தி மூணு டிகிரியில இருக்குது. சோ புதன் நீசம், ஏழாம் பாவாதிபதி புதன் நீசம், நவாம்சத்திலே பலம் இல்லை. புதன் நீசம் பெற்று நீசம் பெற்ற வீட்டுக்கு சொந்தக்காரன குரு நீசம் ஆயிடுச்சு. அதனால ஏழாம் இடம் ஸ்ட்ராங்கா ப்ராப்ளமேட்டிக்கா இருக்குது, நமக்கு தெரியுது. அப்ப இந்த பையனுக்கு நீங்க எந்த பொண்ணை திருமணம் பண்ணாலும் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை தான். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, ஓரளவாவது நல்ல தசாபுத்தி நடக்கிற மாதிரியான கிரக நிலைகளுடைய ஒரு பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம்னு சொன்னா சின்ன சின்ன இஷ்யூஸோட லைஃப் போயிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால இவருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர், நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரலுமே இவருக்கு புதன் தசை நடக்கும். இப்ப புதன் தசையில சனி புத்தி போயிட்டு இருக்குது, கடைசி புத்தி. புதன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேது புத்தி வரும். கேது பதினொன்னாம் இடத்துல இருக்குது. பதினொன்னாம் பாவாதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கிறார். அப்ப நிச்சயமாக புதன் திசை முடியறதுக்குள்ள இவங்களுக்கு டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட வகைகள்ல பிரச்சனைகள் வந்துடும். கேது திசையில இவங்களுக்கு இரண்டாம் தாரத்துக்கு இவர் போயிடுவார். வயசு கிட்டத்தட்ட நாற்பது ஆயிடுச்சு, நாற்பத்தொன்னு ஆயிடுச்சு. அப்ப அந்த கேது மக திசை எப்போ வரப்போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர்ல வரப்போகுது. கேது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது. நமக்கு தெரியும் ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் என்பது இரண்டாம் தாரத்தை சுட்டி காட்டுகின்ற ஒரு பகுதி. அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறார். உச்சமிட்டு வக்ரமா இருக்கிறார், பட் இருந்தாலும் உச்சமா இருக்கிறார். அங்கேயும் சின்ன சின்ன இஷ்யூஸ் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் ஏழாம் இடம் கெட்டு பதினொன்றாம் இடத்தில் அமர்கின்ற கிரகத்தினுடைய தசாபதிகள் குறிக்கும் பொழுது நிச்சயமாக இருதார அமைப்புகள் அவருக்கு இருக்குதுங்கிறது நமக்கு மேம்படுமாகுது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும், அது தொழிலாகட்டும் அல்லது வந்து திருமண வாழ்க்கையாகட்டும், அதை தாங்குகின்ற தாங்கிக் கொள்கின்ற அந்த மனோபலம் இந்த ஜாதகத்துக்கு இல்லை. காரணம் என்னன்னா, லக்னாதிபதி நீசம், தாழ்வு மனப்பான்மை, சரிங்களா, எதையும் சமாளிச்சிடலாங்கிற தன்னம்பிக்கை இல்லாதவர், தன்னம்பிக்கை அற்றவர், பயந்த சுபாவம், சரிங்களா, தைரியம் இல்லை, சரிங்களா, செவ்வாயை ராகுவோட சேர்ந்து கெட்டு போச்சு, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பூர்வீகத்துல பிரச்சனை, பிள்ளைகள் இவர்கிட்ட வரமாட்டேங்குது, பிள்ளைகள் மூலமா பிரச்சனை. பாருங்க, இப்ப இந்த பொண்ணோட ஜாதகத்தை பாருங்களேன். இந்த பொண்ணு இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினொன்னு இருபது காலையில பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா, ஈரோட்ல பிறந்திருக்கிறாங்க. இவங்க வந்து திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம், ஆஹ் மகர ராசி ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, மகர ராசி ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் மிக மிக திருமண வாழ்க்கையில் குறிக்கிடக்கூடாத ஒரு தசை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க குரு பகவானுடைய தசை தான். ரிஷப லக்னத்துக்கு கடுமையான ஒரு பகை கிரகமாகவும் பாவ கிரகமாகவும் அட்டமாதிபதி தோஷத்தை மிகுந்து செய்கின்ற ஒரு கிரகமாகவும் குரு பகவான் இருப்பார். என் ஜாதகத்துல எல்லாத்துக்கும் குரு நல்லது செய்ய மாட்டார். துலா லக்னத்திற்கும் ரிஷப லக்னத்திற்கும் குருயே மிக குருவே மிகப்பெரிய எதிரியாக கருதப்படுகிறார். அப்போ நீங்க பாருங்க, இந்த பொண்ணு வந்து திருவோண நட்சத்திரம், இப்ப சந்திர திசையில பிறக்குது. சந்திர திசை மூணு வருஷம் ரெண்டு மாசம் ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை பதினெட்டு வருஷம், இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு கண்டிப்பா திருமண காலகட்டங்களில் குரு திசை நடக்கும்.
இந்த பையனுக்கு திருமண காலகட்டங்கள்ல பாதகாதிபதியான ஏழாம் இடத்து புதன் தசை நடக்குது. புதன் நீசமா இருக்கிறார். நீங்க என்ன நினைப்பீங்க, புதன் நீசமாயிடுச்சு, அது பாதத்தை செய்யாது அப்படின்னு நினைப்பீங்க இந்த பையனுக்கு. ஆனா புதன் நீசமா போனாலும் ஏழாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் அவர் தான் செய்யணும். அப்ப ஏழாம் இடம் பலம் இல்லைங்கிறதுனால திருமண வாழ்க்கையில பிரச்சனை, அதை சமாளிப்பதற்கு லக்னம் இவருக்கு பலமா இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த பொண்ணுக்கு பாருங்களேன், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, ரிஷப லக்னம். இப்போ குரு திசையில சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரலும் இவருக்கு வந்து இந்த பொண்ணுக்கு வந்து குரு திசை நடக்கும். குரு யாரு? அட்டமாதிபதி. இந்த குரு நான் ஏற்கனவே பழைய வீடியோல போட்டிருக்கேன், என்கிட்ட நிறைய JATHAGAM பார்த்திருக்கேன். ரிஷப லக்னத்திற்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல குரு தசை வந்துச்சுன்னு சொன்னா குரு எந்த இடத்தில் இருந்து எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் வீணா போயிடும். சரிங்களா? நிக்கிற இடமும் வீணா போயிடும், பார்க்கிற இடமும் வீணா போயிடும். குருவை பொறுத்தவரையிலும் பார்க்கிற இடம் பலப்பட்டு சொல்லுவீங்க. ஆனா ரிஷப லக்னத்திற்கு குரு தசை ஆகாது. இதே இந்த ரிஷப லக்னத்திற்கு குரு பகவான் லக்னத்தில் உட்கார்ந்தாலும், அல்லது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் கடகத்தில் உச்சம் பெற்றாலும், அல்லது லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான மீனத்தில் ஆட்சி பெற்று வந்தாலும் அந்த குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துல விழும். சரிங்களா? இப்ப ரிஷப லக்னத்துக்கு லக்னத்திலே குரு இருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும், கடகத்தில் உச்சம் பெற்றாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும், மீனத்தில் ஆட்சி பெற்றாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்ப இந்த குரு அட்டமாதிபதி தோஷத்தை நிச்சயம் செய்தே தீர்வார். இந்த பொண்ணுக்கு பாருங்க, ரிஷப லக்னம் பதினொன்றாம் இடத்துல குரு ஆட்சி, பதினொன்றாம் பாவாதிபதி ஆட்சி, ஏழு கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் மாந்தியோட தொடர்புல இருக்குது, ஏழாம் இடத்தில் சனி. சரிங்களா? நம்ம என்ன நினைப்போம்னா ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி சனி ஏழுல இருக்குன்னு நினைப்போம். ஏழில் அமர்ந்த சனியை அட்டமாதிபதி குரு பகவான் பார்க்கிறார். சரிங்களா? அப்போ கடந்த பத்து ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சங்கடங்களும் நிறைய சந்தேக எண்ணங்களும். ஏன்னா இவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வந்து லக்னத்தை பார்க்கிறார். யோகாதிபதியாக இருந்தாலும் கூட பாவருடைய தொடர்பில் வரும் பொழுது அவர்கள் கெட்டு போயிடுவார். ரிஷப லக்னத்திற்கு முதல் தரமான யோகாதிபதி சனி பகவான் நமக்கு தெரியும். ஒன்பது பத்து கூடிய திரிகோணாதிபதி கேந்திராதிபதி. சரிங்களா? தசம கேந்திராதிபதி சனி பகவான் மிகப்பெரிய முதல் தரமான யோகர் ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும். ஆனா அட்டமாதிபதி குருவோடைய தொடர்பு கிடைக்கும் பொழுது சனி கெட்டு போயிடுவார். சரிங்களா? அப்ப ஏழாம் இடத்தோட செவ்வாயும் பார்வையில் இருக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க பாருங்க, கடும் நல்ல வசதி இருக்குது, ஓரளவு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்லா சம்பாத்தில இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே ஐடி ஃபீல்டுல இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க. பட் நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லை, நல்ல ஒரு புரிதல் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, வம்பு, வழக்கு, சிக்கல், ஆஹ் பிடிக்கலன்னா விட்டுட்டு போயேன் அப்படிங்கிற மாதிரி, டைவர்ஸ் வாங்கிக்கங்கிற மாதிரி. ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு மன ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையானது இவங்களுக்கு இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, எப்பொழுதுமே thirumana porutham பார்க்கும் பொழுது அவசர கொடுக்கையாக ஏதேனும் ஒரு வகைகளை நம்ம டக்கு டக்குன்னு பார்த்து முடிச்சு விட்டுறக்கூடாது. சரிங்களா? அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பிரபலமான ஜோதிடரை நம்பி இருபது நாள் கழித்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்து அவர் இந்த பொருத்தத்தை பார்க்கிறார். பொருத்தம் பார்த்து ரெண்டு செகண்ட் கூட இல்லை, அவர் சொல்றாரு என்கிட்ட ரெண்டு மூணு செகண்ட் கூட கிடையாது, இந்த ரெண்டு ஜாதகமும் அற்புதமா இருக்கு, நீங்க பண்ணிக்கன்னு சொல்லி அனுப்பிவிடுறாரு. அவர் எப்படி இப்ப அனுப்பிவிட்டாருன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே கண்டிப்பா திருமண காலகட்டங்கள்ல பிரச்சனை வரத்தான் போகுது, அதனால நீங்க கல்யாணம் பண்ணாலும் பண்ணாட்டியும் ஆஹ் ரெண்டு பேர்த்துக்குமே திருமண காலகட்டங்கள்ல பிரச்சனை வரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டாங்களா என்னன்னு தெரியல. சரிங்களா? இவருக்கு திருமண காலகட்டங்கள்ல புதன் தசை, இந்த பொண்ணுக்கு திருமண காலகட்டங்கள்ல குரு தசை, குரு ஆகாத தசை. இந்த பையன் கிடையாது, எந்த பையனை கல்யாணம் பண்ணாலும் இந்த பொண்ணுக்கு பிரச்சனை தான். அதே மாதிரி இந்த பையனுக்கு வேற எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் இந்த பையனுக்கும் பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஓரளவுக்காவது ஜாதகமானது நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். சரிங்களா? லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசியாதிபதியினுடைய நட்பு, இதெல்லாம் ஓகே. சுக்கிரனுடைய நிலை, ஏழாம் பாவாதிபதி நிலை, சனிச்சந்திரனுடைய சேர்க்கை நிலை, சந்திரன் ராகுவோடு இணைகின்ற நிலை, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஒரு ஜாதகத்துல சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா சந்திரன் மனோகாரகன். ஏகப்பட்ட JATHAGAM நம்ம பார்த்திருக்கிறோம். சந்திரன் மனோகாரகன், மனோகாரகன் புத்திக்காரகன், அறிவுக்காரகன், மனதை ஆள்பவர் சந்திரன். சந்திரன் சனியோடு இணையும் பொழுது சந்திரன் கெடுவார். சரிங்களா? பயங்கரமான முன்கோபக்காரனா இருப்பான், ஏட்டிக்கு போட்டி பேசுவான், இவன் என்னடா பேசுறான்னு தெரியாது நமக்கு. சந்திரன் ராகுவோடு சேர்ந்து கிரகணம் அடையும் பொழுதும் ராகுவால் சந்திரன் கடுமையாக பீடிக்கப்படும் பொழுது புத்தி கெட்டத்தனமா பேசுவான், மென்டல் போல ஆக்ட் பண்ணுவான், பேசிக்கிட்டே இருப்பான், ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசுவான். சரிங்களா? அந்த மாதிரி மனநிலையில் ஒரு ஆணோட சந்திரன் குருவோடு இணைகின்ற ஒரு ஜாதகத்தை சேர்த்தின்னு வச்சீங்களேன், நிச்சயமாக ஸ்ட்ரகிள், வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா குரு சந்திர அமைப்புடைய கிரகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா குருவும் சந்திரனும் இணைந்து நல்ல ஒரு நல்ல நிலையில இருக்கும், நல்ல மனது, சொல்றதை புரிஞ்சுப்பாங்க. இன்னும் சத்த நேரம் அவங்கள்ட்ட பேசலாம் போல இருக்கும். இந்த குருச்சந்திரனோட இணைவு காம்பினேஷன். அவங்களுக்கு போய் சந்திரன் ராகு இணைவு, சந்திரன் சனி இணைவு காரம் சேர்த்தோம்னு வச்சுங்களேன், இவனோட மனுஷன் பேசுவானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ porutham பார்க்கும் பொழுது we have to be very careful. ரொம்ப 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 கவனமா பார்க்கணும். ஆஹ் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, ஜாதகத்தை porutham பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு சரியில்லாம தசை நடக்குதுன்னு சொன்னா அடுத்தவங்களுக்கு ஓரளவுக்காவது நல்லபடியான தசா புத்தியில் நடக்கிற மாதிரி அமைப்பை பார்த்து நம்ம சேர்ப்பது மிகப்பெரிய ஜோதிடருடைய மிகப்பெரிய கடமை. எனவே இது போன்று நம்ம porutham நம்ம பார்க்காமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. ஜோதிடம் சார்ந்த பல்வேறு வகையான கருத்துக்களுக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? அப்பொழுதுதான் என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிடம் சார்ந்த ஆலோசனைக்கு கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.